வணக்கம், jai samayal. ஆரஞ்சு பழம் அல்வா. ஆரஞ்சு பழம், சர்க்கரை, கார்ன்ஃப்ளவர் மாவு, நெய். ஆரஞ்சு பழத்தை சாறு எடுத்துகிட்டு செய்கிறப்ப பார்க்கலாங்க. சர்க்கரை நூற்றம்பது கிராம், நூறு கிராம் கார்ன்ஃப்ளவர், நெய் தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். ஆரஞ்சு பழம் ஜூஸ் எடுத்துட்டேங்க. அதில் வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை போட்டு எல்லாத்தையும் கரைச்சிடணும். சுத்தமாக அப்படியே தோசை மாவு மாரி கரைச்சிடணுங்க. ஆரஞ்சு பழம் சாறில் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கரைச்சிட்டேங்க. அதில் கொஞ்சோண்டு ஒரு பிஞ்சளவு லெமன் கலர் பவுடர் போட்டுடணும். வாணலில் நெய் போட்டிருக்கேன். அதில் உடச்ச முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அப்புறம்தான் கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த ஆரஞ்சு ஜூஸ் ஊற்றணுங்க. ஆரஞ்சு பழம் ஜூஸ் கார்ன்ஃப்ளவர் கரைச்சது ஊற்றிட்டேங்க. அதோடய சர்க்கரையும் போட்டுற வேண்டியதுதான். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ வந்து கொஞ்சம் கெட்டியான பிறகு ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டால் போதும். ஆரஞ்சு பழம் கரைச்சி ஹல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் நெய் போட்டுட்டேங்க. கிண்ட வேண்டியதான். அப்படியே கரண்டியிலே ஒட்டலை பாருங்கள் நெய். வறுத்த முந்திரி பருப்பை போட்டேங்க. அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. அல்வா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். பாருங்கள், அல்வா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கிண்ணத்துலேயே ஒட்டாமல் வர கரண்டியிலே ஒட்டலை பாருங்கள்.